ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் மெய்ஞானம், சித்தர்கள் ஜீவசமாதி அடையும் சூட்சுமம் விளக்கத் தெளிவு. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் என்பதும், உயிரை வளர்க்க உடலை வளர்க்க வேண்டும், அந்த உடலை வளர்க்க உபாயம் அறியப்பட வேண்டும் என்ற திருமூலரின் சொல்லாடலை எடுத்துக்கொண்டோமானால் யோக வாழ்வியலுக்கு உடலானது எவ்வளவு பிரதானமாக பார்க்கப்படுகிறது என்பதானதும் விளங்கும். யோக வாழ்வியலில் இன்றியமையாததும் பாதுகாக்கப்பட வேண்டியதுமாக இருக்கும் உடலை நம் சித்தர் பெருமக்கள் ஒரு நிலையில் அதனை கழற்றிவிட்டு சூட்சமமான பிரணவ தேகத்திற்கு மாறிவிட என்ன காரணம் என்பதும் இன்று வரையிலும் விளங்காமல் இருக்கும் கேள்வியாகத்தான் இருக்கிறது. இந்த கேள்விக்கு பதிலறியும் பொருட்டே இன்றைய பதிவானதும் அமைகிறது. சித்தர் பாடல்களின் சூட்சமங்களை அறிந்து தெளிந்ததின் வாயிலாக இதற்கான பதிலையும் தர முயற்சித்திருக்கிறோம். நமது மனித உடலை ஸ்தூல தேகம், ஸ்தூல உடல், ஸ்தூல சரீரம் என்று வெவ்வேறாக நம் சித்தர் பெருமக்களால் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்தூலம் என்றால் பார்க்கும்படியாக தோற்றம் கொண்டிருப்பதுதான். அப்படி ஸ்தூலமாய் இருப்பதில் சூட்சமமாய் இருப்பது ஒன்றும் அதிசூட்சமமாய் இருப்பதும் ஒன்றும் சேர்ந்து மூன்றான இயக்கமாகத்தான் அமைகிறது. சூட்சமம் என்பது பார்க்க முடியாது, உணர முடியும். அதுவே பிராணனாகிய மூச்சு காற்றாகிறது. அடுத்து உள்ள அதிசூட்சமம் என்பது பார்க்கவும் முடியாது, உணரவும் முடியாது. அதுவே மனமாகும். ஆக இயங்குவது ஒன்று, அதனை இயக்குவது ஒன்று, இரண்டையும் இணைத்து வழிநடத்துவது ஒன்று என்ற மூன்று நிலைகளை பெறுகிறது நமது உடல் இயக்கம். எந்த ஒரு காரியம் என்றாலும் அதற்கு காரணம் இல்லாமல் இருப்பதில்லை. ஆக காரண காரியத்தோடு இயங்குவதை கருவி என்றே பார்க்கப்படுவதால் நமது உடலையும் கருவி என்றே வழங்கியுள்ளனர் நம் சித்தர் பெருமக்கள். இந்த இயக்கமானது அகக்கருவிகளின் இயக்கம், புறக்கருவிகளின் இயக்கம் என்ற இரண்டான நிலையில் அமைகிறது. புறக்கருவிகளின் இயக்கம் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற புலன்களின் இயக்கமாகவும், அகக்கருவிகளின் இயக்கம் என்பது உள்ளுறுப்புகளின் இயக்கமாகவும் அமைகிறது. கருவி என்றால் ஜடப்பொருளை குறிப்பதுதான். ஆனால் உயிர் இருக்கும் உடலை ஜட பொருளாக பாவிக்க என்ன காரணம் என்பதனையும் அறிந்தாக வேண்டும். கருவி என்றால் இயங்குவதும் அதனை இயக்குவதையும் சேர்த்தே வழங்கக்கூடிய சொல்லாடல்தான். அப்படியானால் உடல் என்ற கருவியானதும் இயங்குவதும் இயக்குவதுமான இரண்டு நிலையில் இருந்தேதான் ஆக வேண்டும்.
ஸ்தூலமான உடலில் சூட்சுமமான பிராணனும் அதிசூட்சுமமான மனமும் இணைவதால் தான் அது ஜீவன் என்ற நிலையில் முழு இயக்கமாகவும் பிரதிபலிக்கிறது. அதனால் தான் நம் சித்தர் பெருமக்கள் இயங்குவதையும் இயக்குவதையும் சிவன் சக்தி என்ற நிலைகளிலும் பாவித்துள்ளனர். ஸ்தூல உடல், சூட்சும உடல், அதிசூட்சும உடல் என்ற நிலைகளில் உடலானது பாவிக்கும் போது அது இயக்கம் பெறும் நிலையில் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம் என்பதாகவும் பாவித்துள்ளனர் நம் சித்தர் பெருமக்கள். ஸ்தூல தேகம் என்பது பஞ்சபூத சேர்க்கையாலும் ஊன், தோல், எலும்பு, நரம்பு, மஜ்ஜை என்ற சப்த தாதுக்களாலும் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புல கருவிகளுடனும் அத்துடன் பார்த்தல், கேட்டல், நுகர்தல், உணர்தல், சுவைத்தல் என்ற ஐம்புலன்களின் செயல்பாடுகளை கொண்டும், அதாவது ஞானேந்திரியமாகவும், இதனுடன் நான், எனது என்ற அகங்காரம் எண்ணங்களும் குடிகொண்ட நிலையில் மொத்த தத்துவங்களால் பிணைக்கப்பட்டும் தோற்றம் பெறுகிறது. மொத்தத்தில் மனித உடல் என்பது ஊன், தோல், எலும்பு, நரம்பு என்ற முழு நாற்றப் பொருட்களால் ஆக்கப்படுவதுதான். உடல் என்பது மெய் என்ற சொல்லில் அமைந்தாலும் அதில் உயிர் என்பது இணையாத போது அது பொய்யாகவே பாவிக்கப்படுகிறது. அதனால்தான் மனித உடல் தோற்றம் என்பது பிறப்பு, இளமை, வனப்பு, நரை, மூப்பு, மரணம் என்ற மாறுதல் கொண்ட நிலையில் மாற்றமடைந்து அழிந்து விடுவதாகவும் அமைகிறது. ஆக ஸ்தூல உடல் என்பது எப்போதும் அழியக்கூடிய ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சத்து என்றாகிய சடத்தில், அதாவது ஸ்தூல உடலில் சித்து என்றாகிய மெய்ப்பொருள் இணைவதால் தான் மனித பிறப்பானதும் அமைகிறது. இங்கிருந்துதான் மனமானது ஞானேந்திரியங்களில் நின்றும் ஸ்தூல உடலை சார்ந்தும் ஆன்மாவின் பிரதிபிம்பத்தை பெற்றும் உரைகிறது. ஆக மனமானது ஆன்மாவின் பிரதிபிம்பமே. ஆன்மா என்ற மெய்ப்பொருளானது தனது சுயத்தன்மையினால் அகக்கருவிகளான பிரதான ராஜ உறுப்புகளை இயக்குவதாகவும், மனம் என்ற ஆன்மாவின் பிரதியானது புறக்கருவிகள் என்னும் புலன்களை இயக்குவதாகவும் அமைந்து தானே இந்த உடல் என்ற பொய் பிம்பத்தையும் ஏற்படுத்தி கொண்டு சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி என்ற மூணு அவஸ்தைகளையும் கொண்டு இயக்கம் பெறவும் ஆரம்பிக்கிறது. ஆக புறப்பொருட்களாலும் புறப்பற்றுக்களாலும் நன்மை உண்டாகுமானால் அது மகிழ்வை கொடுப்பதாகவும், தீமை உண்டாகுமானால் அது துன்பத்தை கொடுப்பதாகவும் அமையும். இவை அனைத்தும் அகங்காரத்துடனே தோன்றுவதால் இதனை உடல் என்பது அறியாது. ஏனென்றால் உடலானது ஒரு கருவி மட்டுமே. இதையெல்லாம் அகங்காரத்துடனான மனமே இதனை அனுபவிக்கிறது. ஆனால் இதையெல்லாம் ஆன்மாவால் உணரப்படுவது அல்ல. ஏனென்றால் ஆன்மாவானது என்றுமே ஆனந்தமய கோஷத்திலானது.
ஆக மனதின் மூலம் உண்டாகும் அனைத்தும் மனதிற்கும் உடலுக்கும் மட்டுமே நன்மை தீமைகளை விளைவிப்பதாக அமைகிறது. இது எதுவும் ஆன்மாவிற்கானதாக இருப்பதில்லை. ஏனென்றால் ஆன்மாவானது நிர்மலனாக பரிசுத்த நிலையில் பாசப்பற்றுக்குள் அடங்காமலும் அனாதியாகி இருப்பது. அதனால் அது மும்மல இருளில் என்றுமே அகப்படாது. மும்மல இருளில் சிக்குண்டு தவிப்பது ஆன்மாவின் பிரதியாக இருக்கும் மனம் மட்டுமே. மனம் என்பதின் இயக்கம் இல்லாது போனால் உடலானது இருந்தும் இல்லாத நிலைதான். எதுவரையிலும் உடலோடு மனமானது இணைந்து உறவாடி கொண்டிருக்கிறதோ அதுவரையிலும் உடலுக்குண்டான மல இருளானது மனதையும் இறுக பற்றி கொண்டு தான் இருக்கும். மனதிற்கும் உடலுக்கும் உண்டான இணைப்பெரியா நெருக்கத்தின் மூலமாக மனமானது அனுபவிக்கும் அனைத்து உணர்வு நிலைகளும் ஞானேந்திரியங்களாக மனமானது ஏற்றுக்கொள்ள அதன் பிரதி பலன்களான நன்மை தீமைகளை கர்மேந்திரியங்களாக சூலமான உடலை சுமந்து கொண்டிருக்கும். அதனால் மனதின் பாதிப்பு அனைத்தும் உடலை சார்ந்ததாகவே அமையும். அது உடலோடு மட்டுமல்லாமல் உடல் இயக்க மூலமான வித்திலும் பதிவாக ஆரம்பிக்கும். அதனால்தான் அந்த வித்துவிலிருந்து உருவாகி வரும் புதிய உயிரும் அந்த பதிவையே சுமந்து கொண்டே வரும். இதுதான் பாவ புண்ணிய கணக்கு என்கிறார்கள் நம் சித்தர் பெருமக்கள். அதாவது பெற்றோர்கள் செய்யும் பாவ புண்ணிய செயல்களானது வித்தில் பதிவாகி அதன் பிரதியான உயிர்களிலும் தொடர்ந்து வருவது. ஆக பாவ புண்ணியம் என்பது வித்தில் விதைக்கப்படுவதுதான். தீமைகளை உண்டாக்கும் செயல்களில் மனமானது எப்பொழுதும் ஊடுருவி கொண்டே இருக்குமானால் அதன் பாதிப்பு உடலை பாதித்து பாதித்து மேன்மை அடையும் போது அதுவே புதிய புதிய நோய்களை உண்டாக்கி உடல் உள்ளுறுப்புகளையும் பாதித்து உயிர் இயக்கம் மூலமான ஆன்மாவானது அந்த உடலில் இயக்கம் பெறாத சூழலையும் உண்டாக்கிவிடும். இந்த சூழல் ஏற்படுமானால் அதுவே மரணம் என்பதான நிலையாகவும் அமையும். ஒரு உடலில் அதிசூட்சமமாய் இயக்கம் கொள்ளும் ஆதிவாஸ்துவான மெய்ப்பொருளானது அந்த உடலில் இல்லாது போகும்பொழுது அதன் பிரதியாக இருக்கும் மனமும் அங்கே இல்லாமல் போகும். அப்பொழுதே அந்த உடலானது பூத உடலாகிறது. அதாவது பஞ்சபூத சேர்க்கையால் உண்டான அந்த உடலானது மீண்டும் அதே பஞ்சபூதத்துடனே சங்கமித்துவிடும். இதுவரையிலும் உடல் சார்ந்து மனம் சார்ந்து அறிந்த தெளிவுகள் எதற்காக என்றால், இந்த புரிதலானது இருந்தால்தான் சித்தர்கள் ஏன் உடலை இழக்கிறார்கள் என்பதானதும் விளங்கும். யோக வாழ்வியலில் பயணிப்பவர்களுக்கு மட்டுமே தோன்றக்கூடிய அடிப்படை கேள்விகள் தான் இது. இந்த அடிப்படை கேள்விகள் மூலம் தெளிவு ஏற்படுமானால் அதன் மூலமே இயமம் நியமம் என்பதான வாழ்வியல் முறையானதும் அமையும். அதன் மூலமே மனதை ஒழுங்குபடுத்தி ஆதனம் பிராணாயாமம் என்பதான பயிற்சியிலும் வெட்டுக்கண்டு பிரத்யாகாரம் தாரணை என்பதான முறையில் மனம் ஒடுக்கமடைந்து தியானம் என்பதில் மனம் நிலைத்து பேரறிவாக வியாபிக்கும் போது சமாதியானதும் வாய்க்கும். இந்த சமாதி என்பது எதுவென்றால், ஆன்மாவிலிருந்து அதன் பிரிதியாக வந்த மனமானது தான் யார் என்பதை உணர்ந்து தன் ஆதியான மூலத்துடனே இணைதலாகும். இந்த நிலையில்தான் நிர்மலனான ஆன்மாவின் சுயத்தன்மையானதும் வெளிப்படும், அதாவது பேரறிவானதும் வெளிப்படும். ஆக ஆன்மாவின் பிரிதியாக இருக்கும் மனமானது மும்மல இருளில் இருந்து விடுபடுவதே மன ஒழுக்கத்திற்கு வித்தாவதோடு சமாதி நிலைக்கும் வழிவகுக்கும். என்னதான் மும்மல இருளில் இருந்து மனமானது விடுபட்டாலும் ஸ்தூல உடலுக்கான ஆதிக்கமானது இருந்து கொண்டேதான் இருக்கும் என்கிறார்கள் நம் சித்தர் பெருமக்கள். அது எப்படி என்றால், நீர் பூத்த நெருப்பு போலத்தான். ஒரு நெருப்பு கொல்லியானது அணைந்துவிடும் சூழலில் மேலே சாம்பல் பூத்திருக்கும். பார்ப்பதற்கு நெருப்பு கொல்லியானது அணைந்துவிட்டது போன்றுதான் தோன்றும். இருப்பினும் மேலிருக்கும் சாம்பலை நீக்கினால் சிறிதளவேனும் நெருப்பு உள்ளே மறைந்த நிலையில்தான் இருக்கும். அப்படி முற்றிலும் அணைந்தாலும் கூட நெருப்பின் தன்மையான வெப்பமானதும் அதில் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதுபோலத்தான் சூலமான உடலின் தன்மையான மல இருளானது அந்த உடலில் சிறிதேனும் ஒட்டி கொண்டு தான் இருக்கும் என்கிறார்கள் நம் சித்தர் பெருமக்கள். அதனால்தான் இந்த மல இருளிலிருந்து முற்றிலுமாக விடுபடுவதற்கு நம் சித்தர் பெருமக்களுக்கு ஜீவன் சமாதி என்பதும் அவசியமானதாகிறது. உடலே பிரதானம் என்று எண்ணியிருந்த நம் சித்தர் பெருமக்கள் அதே உடலில் இருந்து வெளியேறிவிட எத்தனிக்கும் சூழலில் அவர்களின் நோக்கம் நிறைவேறிவிட்டதா, இனி அவர்களுக்கு இந்த உடல் தேவையற்றதாகிறதா என்ற தெளிவினையும் பெற ஒரு எடுத்துக்காட்டு உவமையினை முன்வைப்போம். ஒரு சிற்பியானவன் உளியையும் அத்துடன் ஏனைய கருவிகளையும் கொண்டே வடிவம் இல்லாத ஒரு கல்லினை செதுக்கி ஒரு தெய்வ சிலையையும் வடிவமைக்கிறான். அப்படி வடிவமைத்த சிலையானது அனைவரும் வணங்கத்தக்க தெய்வத்தன்மையினையும் பெறுகிறது. அந்த தெய்வ உருவத்தை இனங்காட்ட மூலமாக இருந்த உளி என்பது எந்த நிலையிலும் அந்த தெய்வத்திற்கு இணையாக பார்க்கப்படுவதும் இல்லை, போற்றப்படுவதும் இல்லை. அது வெறும் கருவி மட்டுமே. அதுபோலத்தான் ஒரு உடலில் வியாபித்திருந்த ஆன்மாவானது தன் ஆதியான மெய்ப்பொருளின் தன்மையினை உணரும் வரையில்தான் அந்த உடலானது அதற்கு அவசியமானதாகிறது. அதனை உணர்ந்த பிறகு அந்த உடலானதும் உளியைப் போன்று அவசியமில்லாத ஒன்றுதான். இந்த நிலையினை முழுவதுமாக உணர்ந்த நிலையில்தான் சித்தர் பெருமக்கள் ஜீவசமாதி அடைந்து சூட்சுமமான பிரணவ தேகத்தையும் பெறுகிறார்கள்.